இந்த திருதியை திதி மிகவும் கடுமையாக ஊழ்வினை கர்மதோஷத்தை மூன்று பாவகங்களில் செய்யும். ஜாதகருக்கு திருதியை திதி வாழ்க்கையில் மூன்று பார்ட்ல வந்து கை வச்சுட்டு போகும். மிகவும் கடுமையாக ஊழ்வினை கர்மதோஷத்தை மூன்று பாவகங்களில் செய்யும். அடுத்து முப்பத்தி ஆறு வயசுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளும், அடுத்து ஐம்பத்தி எட்டு வயசுல இருந்து அறுபத்தி நாலு வயசுக்குள்ளும், பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள வந்து கல்வியையும் திருமணத்தையும் பாதிக்கும். அதுக்கடுத்து முப்பத்தி ஆறு வயசுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வருமானத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வருமானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய கடனாக்கி கடன்காரனாக்கி விட்டுரும். ஐம்பத்தி ஆறு வயசிலிருந்து அறுபத்தி நாலு வயதிற்குள் ஜாதகரை மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாக்கும், மனநோய் அல்லது வந்து பாதிப்பு உள்ளாக்கும். திருதியை திதியில் பிறந்தவருக்கு தகப்பனுக்கும் அந்த ஜாதகருக்கும் ஒரு பனிப்போர் நடந்து கொண்டே இருக்கும். ஜாதகருக்கும் ஜாதகருடைய தகப்பனுக்கும் பனிப்போர் நடந்து கொண்டே இருக்கும். இவருடைய தகப்பனார், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவருடைய தகப்பனார் திருதியை திதியில் பிறந்தவருடைய தகப்பனார் ஜாதகரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பார். தனியாக சுதந்திரமாக இயங்க விட மாட்டார். தனியாக சுதந்திரமாக இயங்க விட மாட்டார். தகப்பனார் மறைவுக்கு பின்னால் தான் ஜாதகருடைய சுதந்திர வாழ்க்கை. சிம்மம் மகரம், தீசூன்ய ராசி, சூரியன் சனி.